வணக்கம், Spr Anand media லேருந்து பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா ராமானுஜர் மணிமண்டபம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஏக்கருக்கு மேலே இருக்கும். எந்த ஒரு பயன்பாடும் இல்லாமல் எப்படி புதர் மண்டி கிடக்குது பாருங்கள். இது வந்து தமிழக அரசு வந்து அறநிலையத்துறை உடனடியாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் வந்து எந்த ஒரு பூங்கா வசதி எதுவுமே இல்லை. குடும்பத்தோடு வந்து குழந்தைங்களை கூட்டின்னு வந்து பார்க்கறதுக்கும் எந்த ஒரு பூங்கா வசதியும் இல்லை. இது பார்த்திங்கன்னா இவ்வளோ இடம் வெறுமனே கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக அப்படியே போட்டு இருக்கிறாங்க. அப்படி அப்படியே புதர் மண்டி எந்த ஒரு பயன்பாடுமே இல்லைங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ செலவு, மக்களோட வரி பணம். இதில் வந்து ஒரே ஒரு ராமானுஜர் சிலை தான் இருக்குதே தவிர அவருடைய அருங்காட்சியகமோ இல்லை அவருடைய பயன்படுத்தின பொருளோ இல்லை அவருக்கு வாழ்ந்த காலத்து பொருட்களோ ஒன்று கிடையாது. இந்த இடம் வந்து எவ்வளோ பெரிய இடம், அதுவும் ஸ்ரீபெரும்புதூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடக்கிற தூரத்தில் தான் இருக்குது. இந்த இடம் பாருங்கள், இவ்வளோ இடம் வேஸ்ட்டாக தான் இருக்குது. இது தமிழக அரசு உடனே வந்து நடவடிக்கை எடுத்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். ஸ்ரீபெரும்புதூர் பொதுமக்கள் வந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கணும். அப்போ தான் வந்து இதுக்கு ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.